இனி யாரோ நம்மை தடுப்பார் யாரோ? இனி யாரோ நம்மை வெல்வார் யாரோ? இனி யாரோ நம்மை தடுப்பார் யாரோ? இனி யாரோ நம்மை வெல்வார் யாரோ? நீதி எங்கள் நெஞ்சில் கொண்டு தீ பறக்கும் கண்கள் கொண்டு முன்னெடுத்து காலம் நில்லடா. நியாயமெங்கள் மூச்சு என்று உண்மையோடு சேர்ந்து நில்லடா. அச்சம் உண்டு அச்சம் உண்டு வெற்றி கொள்ள வேண்டும் என்று அச்சம் கொண்டு லட்சம் வெல்லடா. தங்கள் உனக்கு மட்டும் இல்லையே, நீயும் அதில் போல பொழியடா. வீரர்களே, ஒளியாகிடுவோம். அதிநாயகனே, உயிர் காத்திடுவோம். இனி யாரோ நம்மை தடுப்பார் யாரோ? இனி யாரோ நம்மை வெல்வார் யாரோ? ஒன்றாகிறோம், ஒன்றாகிறோம். நம் தியாகம் நம்மை தாங்கி பிடிக்கும் போவோம். எழு வீரவனே, ஒளியாகிடுவோம். அதிநாயகனே, உயிர் காத்திடுவோம். எழு வீரவனே, ஒளியாகிடுவோம்.
சொந்தம் ஓரானந்தம், பந்தம் பேரானந்தம். கண்ணே உன் விழியா பிறர் கழுதா கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
I,
V. Senthil Balaji என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலை சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் உளமாற உறுதிமொழிகிறேன்.
I.
We. Senthil Balaji எனும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்திற்கு உள்ளாவதும் தெரிய வருவதுமான எந்த பொருளையும் அமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்றத் தேவையான அளவுக்கன்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என்று உளமாற உறுதிமொழிகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஆளுநர் அவர்களுக்கு பூங்கொத்து வழங்குவார்கள்.
தலைவராக உருவெடுத்திருக்கும் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக இருக்கிறார். கட்சிக்காரர்களிடையே எப்படி உற்சாகமாக இருக்காங்க?
நினைத்ததை விட நல்லா பண்ணுவார்.
நல்லா பண்ணுவார்.
அனைத்து தொண்டர்களையும் அரவணைத்து கொண்டு போவார். எந்த நிலை வந்தாலும் தொண்டர்களை காப்பாற்றுவார். எந்த நிலையிலையும் தொண்டர்களை விட்டு கொடுத்து பேச மாட்டார். அடுத்தவரிடம் தொண்டர்களுக்கு ஒன்று என்றால் உடனே துடிதுடித்து மரியாதைக்குரிய தளபதியை விட 100 மடங்கு அதிகமாக தொண்டருக்காக பணியெடுப்பார்.
வாரிசு அரசியல்னு சொல்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
வாரிசு அரசியல்னு பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர்களே பார்த்தீங்கன்னா 20 பேருக்கு மேலே அவங்களுடைய ஃபேமிலியில் வர்றாங்க. வாரிசு அரசியல் என்ன தவறு இருக்குது? தவறே கிடையாது. அது ஒரு தவறே கிடையாது.
இல்லை, எதிர்கட்சியில் விமர்சனம் பண்ணுறாங்க, அதுக்கு
எதிர்கட்சி அவங்களை விமர்சனம் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க எந்த காலம் விமர்சனம் பண்ணாமல் இருக்காங்க? என்ன நல்லது செஞ்சாலும் விமர்சனம் தான் பண்ணுறாங்க. என்றைக்குமே அவர் விமர்சனம் பண்ணாமல் இருந்த சரித்திரமே இல்லையே.
அதாவது யாருன்னு தெரியாத பழனிசாமி வந்து சசிகலா ஆதரவில் முதலமைச்சரானார். எங்கேருந்தோ வந்து கர்நாடகத்தில் இருந்த அண்ணாமலை ஏதோ ஒரு கேஸில் மாட்டிங்கிற ராஜினாமா பண்ண வந்து அடுத்த நொடியில் பாஜக தலைவராகிட்டார். விஜயகாந்துக்கு பிறகு அவங்க மனைவியும் மகனும் தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இதை வந்து விமர்சனத்தை பண்ணுறாங்க துணை முதல்வரானது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க விமர்சனம் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை தவிர்த்த வேறு வேலை எந்த வேலையும் கிடையாது. அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்குது?
இல்லை, இது குறிப்பாக திமுகவை மட்டும்தான் தாக்குறாங்க.
அண்ணாமலை விமர்சனம் பண்ணு இல்லை. அட்டேக்கே வந்து அவங்களுக்கு திமுக தான். வேற உங்களுக்கு அவங்கள தாக்கக்கூடிய வேற எந்த கட்சியும் இல்லையே. இன்றைக்கி தமிழகத்தில் வந்து இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறந்த தலைவராக வந்து கழகத் தலைவர் அண்ணன் தளபதியார் இருக்கார். அதுக்கு பிறகு அதாவது இந்தியா முழுவதும் மரியாதைக்குரிய உதயநிதி அவர்களை வந்து கைது செய்யணும், அந்தந்த இடத்துல வழக்கு போட்டாங்க.
சமீபத்தில் பேசின கேஸுக்காக. அந்த வழக்கெல்லாம் தவிடுபொடி ஆகலையா? இவர் விமர்சனம் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இவங்களுக்கு இதை தவிர்த்து வேறு வேலை இல்லை. பழனிசாமிக்கு என்னன்னா, பழனிசாமி யாருன்னே தெரியாது. காலில் விழுந்து பதவி வாங்கின பழனிசாமிக்கு எப்படி அந்த கட்சியை பற்றி தெரியும்? கட்சிக்காக உழைச்சிருக்கணும். அந்த அம்மையார் இல்லைன்னா நீ முதலமைச்சராக இருப்பியா? நீ இன்னைக்கு எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிற என்ன தகுதி இருக்குது? திமுகங்கிறது ஒரு குடும்பம்.
கண்டிப்பாக
அந்த குடும்பத்தில் வந்து யார் வேணாலும் வரலாம்.
கண்டிப்பாக.
உங்களை மாதிரி அன்னக்காவடி கிடையாது. இது ஒரு ஆலமரம். கீழே நின்று வேணால் நெகிழுக்கு வேணால் நிற்கலாம் ஒழிய அதை வெட்டி குளிர்காயணும்னு நினச்சா எந்த கொம்பனாலையும் முடியாது. இந்தியாவில் ஆளக்கூடிய எவனுக்குமே அந்த தகுதி கிடையாது. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு என்ன சொல்லாமல் இருந்தார் அண்ணாமலை? மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி மேலே போட்ட வழக்கு என்னாச்சு? எந்த இதுவுமே கிடையாதுங்க. பாவம், அது அந்த டைமில் போட்ட வழக்கு.
அதான் இப்போ 471 நாள் இருந்து இப்போ வெளியே வந்திருக்காரு.
அது
மீண்டும் முதலமைச்சராக இருக்கார். கட்சி சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ மீண்டும் அமைச்சராக இருக்கார். எப்படி
அதாவது மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயம். 471 நாள் அவர் சிறையில் இருந்தார்னா அவர் அன்னைக்கு செஞ்சது வந்து இவர் எந்த இது கிடையாது. இது அமலாக்கத்துறையால் பிஜேபி அரசால் போடப்பட்ட ஒரு பொருட்டுணை.
பொய் வழக்கு.
அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுறாங்க. அதுக்காக செந்தில் பாலாஜியும் சோர்ந்து போக மாட்டார், மரியாதைக்குரிய தளபதியாரும் சோர்ந்து போக மாட்டார், மரியாதைக்குரிய உதயநிதி சோர்ந்து போக மாட்டார். இது அவங்களால என்னென்ன முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. இதையெல்லாம் நாங்கள் முறியடித்து தமிழக மக்களுக்காக நாங்கள் உழைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம்.
இப்போ வந்து உள்ள ஜெயிலிருந்து பணிய வைக்க முயற்சி செய்ததாகவும் அதுக்கு பணியே இல்லை. ரெண்டாவது வந்து அமலாக்க பிரிவும் ஏவியவர்களும் வந்து இதை எதிர்பார்க்கல. இது என்ன பாலாஜி, செந்தில் பாலாஜி மன உறுதியை காட்டுது.
அவருடைய மன உறுதி தெளிவாக இருக்குது. மரியாதைக்குரிய தளபதி நல்ல எண்ணத்தால் கூடயே இருக்கார். அவர் கலைஞருடைய நல்ல ஆசையோட கூடயே இருக்கார் செந்தில் பாலாஜிக்கு. அதனால் அவர் என்ன நீங்கள் பணியை வச்சாலும் பணிய மாட்டார். நீங்கள் எல்லாம் பண்ணி பார்த்தீங்க, நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க. அதையெல்லாம் முறியடித்து மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று மீண்டும் அமைச்சராக பதவியேற்றிருக்கார்.
கோயம்புத்தூர் களம் எப்படி இருக்கும் மீண்டும் செந்தில் பாலாஜி?
மீண்டும் கோயம்புத்தூர் களம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கோட்டையாக மாற்றுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சோஞ்சு போன தொண்டர்கள் பூரா மீண்டும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. செந்தில் பாலாஜி வந்ததுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. எந்த நிலையிலையும் செந்தில் பாலாஜியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜி இந்த கோயம்புத்தூர் மக்களை கண்டிப்பாக விட்டு கொடுத்து எங்கேயும் இது பண்ண மாட்டார்.
உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம்.